இந்த பழனி மலை முருகன் இருக்கார் இல்லைங்களா, அந்த கோயிலுக்கு இந்த பஞ்சாமிர்த அபிஷேகத்துக்கு இந்த நாட்டில இருந்தா பழம் போகுது. இனிய வணக்கம், மகிழ்ச்சி பெருகட்டும். நூல் காஞ்சியின் மூலம் மீண்டும் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி எங்களுக்கு. இன்னைக்கு நாம பார்க்க போற செய்தி நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். இந்த பழனி மலை முருகன் இருக்கார் இல்லைங்களா, அந்த கோயிலுக்கு இந்த பஞ்சாமிர்த அபிஷேகத்துக்கு இந்த நாட்டில இருந்தா பழம் போகுது. அதை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போறோம். இப்போ இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம இலக்கியத்தை பத்தி தான் பேச போறோம். இவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிறந்த நாட்டை ஆண்ட மன்னனுங்க. எந்த நாட்டை ஆண்டிருக்காருன்னு பாத்தீங்கன்னா குடமலை அப்படின்னு சொல்லி இவரை சொல்றாங்க. சங்க காலத்துல வாழ்ந்த மன்னன், சிறந்த மன்னன் குடமலை மன்னன்.
இருந்து.
சிறுமலை அப்படிங்கிற ஒரு மலை இருக்கு. இந்த சிறுமலை வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு சிறந்த சுற்றுலாக்கள அந்த மலையும் ஒண்ணுங்க. இந்த சிறுமலைக்கு இருக்கக்கூடிய சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, எந்த காலத்திலையும் சமமாக இருக்குமாமா அதனோட நிலப்பகுதி. அதாவது ரொம்ப குளிரா இருந்தாலுமே அங்க குளிர் தெரியாது, வெப்பம் அதிகமாக இருந்தாலும் அங்க வெப்பம் தெரியாது, மழை நல்லா பொழிந்தாலும் கூட அங்கே சம பகுதியாக, அதாவது அந்த நிலம் வந்து சமமாகத்தான் எப்பொழுதுமே இருக்குமாம். அப்பேற்பட்ட சிறந்த நிலப்பகுதிங்க. அந்த பகுதியை ஆட்சி செய்த மன்னன் பேர் வந்து பாத்தீங்கன்னா பெரு நன் பன்னி அப்படின்னு சொல்றாங்க. அதாவது பெருநன் பன்னி அப்படின்னா அந்த மன்னனுடைய பெயர் அப்படிதான் அதுல இருக்கு. அந்த மன்னன் வந்து பாத்தீங்கன்னா எப்பேற்பட்ட சிறந்தவர்னு கேட்டீங்கன்னா வாட்போர்லையும் விற்போர்லையும் சிறந்தவர். இந்த வாட்போர்னா என்னன்னு கேட்டீங்கன்னா நல்ல ஆயுதங்களை வச்சு ஒரு வட்டம் போட்டு ஒருவருக்கு ஒருவர் சண்டை போடுவது வாட்போர் அப்படிம்பாங்க. இந்த விற்போர் அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா வணிகத்தை சிறந்த முறையில் விற்பனை செய்பவர். அதாவது ஒரு நாடுன்னு இருந்தாலே அந்த நாடு செழிப்படையணும்னா அந்த நாட்டுல உற்பத்தி ஆகக்கூடிய பொருட்களை பிற நாடுகளுக்கு விற்பனை செய்யணுங்க. அந்த விற்பனையை வந்து பாத்தீங்கன்னா நீங்க செஞ்சீங்கன்னா உங்க நாட்டுக்கு என்ன வரும், வருமானம் வரும். இப்போ ஒரு சின்ன எடுத்துக்காட்டு சொல்றேன் பாருங்களேன். நம்ம இந்திய நாடு வந்து பாத்தீங்கன்னா இந்த வணிக கொள்கையை பிற நாட்டுக்கு கொண்டு போறங்காட்டி தான் நம்ம நாடு வளர்ந்துகிட்டு இருக்குதுங்க. வணிகம் நீங்க உற்பத்தி செய்யற பொருள் எல்லாம் உங்ககிட்டயே இருந்தா உங்களுக்கு எப்படி பணம் வரும்? நீங்க உற்பத்தி செய்யற பொருளை வாங்குறதுக்கு ஆளை தேடி பிடிக்கணும், அதற்கான வழித்தடங்களை அமைக்கணும், அந்த பொருள்களை கொண்டு போய் சேர்த்து அதன் மூலமாக லாபம் ஈட்டி நாட்டுக்கு தேவையானதையும் கொண்டு வரணும். இந்த மாதிரி செயல்படுவதற்கு பேருதான் விற்போர் என்று நமது இலக்கியம் சொல்கிறது. பாருங்க, ஒரு நாடு வளரணும்னாலே இந்த வணிகத்தின் ஆற்றல் நமக்கு தேவை. அதுல எல்லா மன்னர்களுமே சிறந்து விளங்கியிருக்காங்க நம்ம தமிழ் மன்னர்கள். அதுல இந்த மன்னர் வந்து பாத்தீங்கன்னா பெரிய பேரரசெல்லாம் கிடையாதுங்க. சின்ன ஒரு அந்த சிறுமலைங்கிறதே ஒரு சின்ன ஒரு மலை குன்றுகள் தான். அதாவது சின்ன சின்ன குன்றுகளா நிறைய இருக்கும். அந்த குன்றுகளை ஆட்சி செய்த பாண்டியன் மரபில் வந்தவர் இவர். இவர் வாழ்ந்த காலமெல்லாம் வந்து ரொம்ப காலத்துக்கு முன்னாடி சொல்றாங்க. அதாவது சங்க காலத்தில் வாழ்ந்த மன்னர் என்றுதான் சொல்றாங்க. இவரை பற்றி சிலப்பதிகாரம் கூட எழுதியிருக்காரு. அதாவது சிலப்பதிகாரத்துல வந்து பாத்தீங்கன்னா காடுகான் காதை அப்படிங்கிற அந்த மதுரை காண்டத்துல வரக்கூடிய மொத பகுதி, அந்த கவுந்தி அடிகள்னு சொல்றோம் பாத்தீங்களா, அந்த கவுந்தி அடிகள் தன்னுடைய பயணத்தை சோழ நாட்டிலிருந்து பாண்டிய நாட்டுக்குள்ள நுழையும் பொழுது இங்கிருந்து தான் ஆரம்பிக்கும். மதுரை காண்டமே இந்த பகுதியிலிருந்து அப்படியே ஆரம்பிச்சு ஃபுல்லா மதுரை பாண்டியன் கொற்கை மன்னன் வரைக்கும் போகும். இங்கிருந்து ஆரம்பிக்கும், திண்டுக்கல் பகுதியிலிருந்து ஆரம்பிக்கும். அதாவது கோவலனும் கண்ணகியும் சோழ நாட்டு எல்லையிலிருந்து வெளியேறி பாண்டிய நாட்டுக்கு நுழையும் பகுதின்னு வச்சுக்கோங்களேன். அதையே அப்படி வச்சுக்கோங்க மனசுல. அப்ப இந்த கவுந்தி அடிகள் வந்து மிக அழகாக அந்த வளத்தை பற்றி எல்லாம் அதுல சிலப்பதிகாரத்துல எழுதியிருப்பாங்க. நான் இன்னைக்கு அதுக்குள்ள எல்லாம் போகல, சொல்றேன். அந்த மலைக்கினுடைய கூடுதல் சிறப்பு என்னன்னா, இன்னைக்கு கூட நாங்களும் கூட இந்த பழனி போனோம்னா அந்த பஞ்சாமிர்தம் எல்லாம் வாங்குவோம், பஞ்சாமிர்தமும் செய்வோம். அப்ப இந்த மலை வாழைப்பழம் தான் வாங்குவோம். அது அங்கிருந்து வரக்கூடிய மலை வாழைப்பழம் கொஞ்சம் சுவை அதிகமா இருக்கும். நாங்க அது அந்த பழம் வாங்கும் போதே அந்த சர்க்கரையை கொஞ்சம் கம்மியா போட்டு தான் நாங்க பஞ்சாமிர்தம் தயாரிப்போம். கடைகள்ல கிடைக்கும். அப்படி அந்த மலையில வந்து பாத்தீங்கன்னா அந்த மலை வாழைப்பழமும் பெலாப்பழமும் தேனும் இன்னும் எண்ணற்ற மூலிகைகள், பல அரிய வகை பறவைகளும் விலங்குகளும் இன்னைக்கும் அந்த மலைப்பகுதியில வாழ்ந்துட்டு இருக்குது. அரிய வகை உயிரினங்கள். நான் ரொம்ப டீப்பா சொல்லல, உங்களுக்கு ஏதாவது தேவைன்னா நீங்க அந்த கூகுள்லயே பார்க்கலாம். அந்த பறவைகள் எல்லாம் நீங்க பார்க்கலாம். அப்படி கூகுள் ஓபன் பண்ணும் போது எங்களுடைய நூல்கான் சேனலையும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அந்த பகுதியை ஆட்சி செய்த இந்த மன்னனை வந்து அகநானூர்ல எழுதுறாங்க. உண்மையிலேயே அகநானூர்ல எழுதியிருக்க குறிப்பு மிக அழகான குறிப்புங்க. பாருங்க, அந்த மன்னனை பத்தி இப்படி எழுதுறாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விளக்கம் கொடுத்துறேன். அந்த மன்னனை பற்றி ஒரு சின்ன விளக்கம் கொடுத்துறேன். எப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த மன்னன் எப்படி இருப்பாராம், தன்னோட பகுதியில கிடைக்கக்கூடிய அந்த முத்து மாலைகளை அணிஞ்சுக்குவாருங்க. ஆரம் போல அணிஞ்சுக்குவாராம். பிற மன்னர்கள் வந்து பாண்டிய மன்னனுக்கு திரையை செலுத்துவார்கள். அந்த திரையை வாங்கிட்டு போய் கொடுக்கிறவராகவும் இருந்திருக்காரு. இவரும் பிற மன்னர்கள் வந்து திரை வாங்குபவராகவும் இருந்திருக்காரு. அப்படி வரக்கூடிய அந்த திரைன்னா வரிதாங்க, திரைனா வரிதான். அதுல வரக்கூடிய ஒரு சில இந்த பவள மாலைகள்லாம் ஒரு சில மன்னர்கள் பரிசா கொடுப்பாங்களாம். அதையெல்லாம் சும்மா அப்படி ஆற மாதிரி செஞ்சு போட்டு அப்படி உக்காந்தான்னா பொன் கொளிக்கும் நாடுங்களாமா. நாட்டு மக்களுக்கு யாராவது பரிசு கேட்டு வந்தாங்கன்னா அந்த மாலையை அப்படியே எடுத்து கொடுத்துருவானாம்.
பாருங்களேன், அப்ப எந்த அளவுக்கு அந்த நாடு செல்வ வளம் இருந்து, அதாவதுங்க நீங்க பரிசு கொடுக்கணும்னாலே உங்க பாக்கெட்ல ஒரு 1000 ரூபாய் பரிசு வாங்கணும்னா ஒரு 10,000 ரூபாய் இருந்தா நீங்க பரிசே வாங்குவீங்க. அப்ப அந்த பவள மாலையவே கொடுக்கறான் அப்படின்னா அவன் பாக்கெட்ல எவ்வளவு இருக்கும், அவன் கஜானால எவ்வளவு இருக்கும், இப்படிதான் நம்ம ஒப்பிட்டு பாத்துக்கணும். அப்படி அந்த மன்னன் வந்து பாத்தீங்கன்னா இது போக அந்த குறவர்கள்லாம் அந்த பகுதியில வாழக்கூடிய அந்த குறவர்னா நீங்க வந்து தப்பா எடுத்துக்க கூடாதுங்க, அது அவர்களுடைய பிரிவு கிடையாது. காட்டில் வாழ்ந்த அன்னைக்கு இருந்த மக்கள் வந்து பாத்தீங்கன்னா 5 பிரிவு தான் சொல்லுவாங்க. எப்படின்னா நெய்தல் மக்கள், குறிஞ்சி மக்கள், பாலை மக்கள், இப்படிதான் சொல்லுவாங்க. அதுல இவங்க ஒரு மக்கள் குறவர்கள். இந்த குறவர்கள் வந்து பாத்தீங்கன்னா மலைகளை சார்ந்து வாழக்கூடிய, மலை மலையை அப்படியே கடந்து கடந்து நாடோடி மாதிரி போவாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்களாமா, சந்தன கட்டையை எடுத்துட்டு வந்து இந்த மன்னனுக்கு, அதாவது இன்னைக்கு நீங்க இந்த சந்தன மாலை மாதிரி அப்படியே போட்டுடுவாங்களாமா. சின்ன சின்னதா கட் பண்ணி அதை அப்படியே கோர்த்து இவனுக்கு எவ்வளவோ ஆரங்கள் இருந்தாலும் அந்த குறவர்கள் கொண்டு வந்து கொடுக்கும் மாலையை விரும்பி வாங்கி போட்டுக்குவாங்களாமா. சந்தன மாலை சாந்தும் பூசி ஆரமும் சாத்தி அப்படின்னு எழுதுறாங்க. எப்படின்னு பாருங்க, அதை அப்படியே கழுத்துல போட்டுட்டு அப்படியே அவங்க உட்காந்தானே எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. கழுத்துல இன்னைக்கு நம்ம சந்தன மாலை கடையில போய் 100 200 ரூபான்னு கொடுத்து வாங்குறோம். அது சந்தன மாலை இல்லை. இவ்வளவு பெரிய ஒரு சின்ன துண்டே எவ்வளவு வரும்னு நீங்களே கடையில போய் விசாரிச்சு பாருங்க. அதை அவன் கழுத்துல போட்டு உட்காந்துருப்பான் அவன் மாலையா அணிஞ்சு. அந்த சந்தனமெல்லாம் அப்படியே உடம்பு பூரா பூசி அப்படியே மணமணக்குங்களாமா அவனோட அரண்மனையே. அப்படி இருப்பானாமா அந்த மன்னன். அவனுடைய வீரமும் சரி, பிறருக்கு கொடையாக கொடுப்பதும் சரியா. இந்த கொடையா கொடுக்கறது எப்படி கொடுப்பானுங்களாமாங்க, இவன் நாட்டுல இவ்வளவு செல்வங்கள் இருக்கும் போதே அந்த யானைகளை வந்து பிடிச்சிட்டு வருவானுங்களாமா. இந்த யானைகளை பிடிக்கிறதுக்கு குழி தோண்டி தான் பிடிப்பாங்கன்னு நமக்கு தெரியும். குழி தோண்டி அந்த யானைகளை பிடிச்சு அந்த யானைகளை எடுத்துட்டு வந்து அந்த யானைகள் மொழியும் இவனுக்கு தெரியுங்களாமா. நான் அது படிக்கும் போதுதான் தெரிஞ்சுக்கிட்டேன். என்ன ஒரு ஆச்சரியம் பாருங்க, காரிக்கு வந்து குதிரை கூட பேசும் மொழி தெரியுங்க. நீங்க இன்னும் சொல்ல போனா மாவீரன் அலெக்சாண்டர் அவர்கள் கூட குதிரை கூட பேசுவாருன்னு ஒரு கருத்து இருக்குதுங்க. உறுதியா எனக்கு தெரியல, செவி வழியாக வந்த செய்தி தான். ஆனா காரி அவர்கள் தன் குதிரையுடன் பேசுவார் என்று இருக்கு. உங்களுக்கு இன்னொரு சான்று கூட நான் கொடுக்கிறேன். இந்த பாரியை பற்றி எழுதிய நாவல் நூல் இருக்குது பாருங்க. அதாவது சு வெங்கடேசன் அவர்கள் எழுதிய அந்த நாவல் நூல்ல ஒரு பகுதி எழுதுவார். அதாவது மலைவாழ் மக்கள் மாடுகளுடன் பேசும் ஆற்றல் பெற்றவர்கள். அந்த மாட்டை வச்சு ஒரு இடத்துல சண்டையெல்லாம் நடக்குங்க, போர்க்களத்தில் பயன்படுத்துவார்கள் அந்த மாட்டை வச்சு. அது வரும் அந்த நாவல்ல.
நாவல், நான் அதை சார்ந்த சில செய்திகள் எல்லாம் படிச்சிருக்கிறேன். ஆக இங்க அந்த விலங்குகளோட பேசும் ஆற்றல் ஒவ்வொருத்தருக்கும் இருந்திருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்படிதான் இந்த மன்னன் யானைகளோட பேசும் ஆற்றல் பெற்றிருக்கிறார். அப்படி அந்த யானை கூட எல்லாம் பேசி பழக்கி அந்த யானையின் மீது பரிசு வச்சு இரவலர்களுக்கு பரிசா அந்த யானையோடய கொடுத்துட்டு வருவாருங்க. இப்போ ஒரு யானையை வாங்கிட்டு போறது பெருசு இல்லைங்க, அவரே பரிசு வாங்கிட்டு போறவர். இரவலர் ஏழையா இருந்து யானையை வாங்கிட்டு போய் என்ன பண்ண முடியும்? எங்க கட்டுறது, எங்க மேய்க்கிறது, எங்க சோறு போடுறது? அப்ப வாங்கிட்டு போற இரவலரும் செல்வந்தர் தான் நம்ம இதுல இருந்து தெரிஞ்சுக்கலாம். ஒரு பரிசாக கொடுப்பாருங்களாமா. இதைத்தான் அகநானூறுல எழுதுறாங்க பாருங்க, அழகான வரிங்க அதெல்லாம். உண்மையிலேயே நம்ம எல்லாம் படிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சா படிச்சு பாருங்க. அகநானூறு பாடல் எண் 13. தன்கடற் பிறந்த முத்தின் ஆரமும் முனி திரை. எப்படிங்க அந்த ஆரம்ங்கிற வார்த்தை வரும்? முத்தை வந்து ஆரம் மாதிரி போட்டிருப்பாராம். கொடுக்கும் தும்பின் தன்மலை தேறல் அரு மரபின் கடவுட் பேணி குறவர் தந்த, இந்த குறவர்கள் தந்த சாந்தின் மாலை ஆரமும் இவங்க எல்லாம் கொடுத்த இரு பேர் ஆரமும் எழில் பெற அணியுவான். அவங்க கொடுக்கறதெல்லாம் மகிழ்ச்சியோட வாங்கி, இவன் பரிசு கொடுக்கறது சரிங்க. இப்போ பொதுவா இது எப்படி சொல்லணும்னு கேட்டீங்கன்னா, ஒரு வீட்டுல ஒரு செல்வந்தர் இருக்காருன்னு வச்சுக்கோங்க, எல்லாத்துக்கும் பரிசு கொடுத்துட்டே இருப்பாரு. ஆனா அவர் மனசு ஏங்கும், நமக்கு யாராவது பரிசு கொடுத்தா பரவாயில்லையே, அவர் மனசு ஏங்கும். ஆனா அவருக்கு பரிசு யாரும் வாங்கி கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா இவரே வயசுல பெரியவர், இவரு கோடீஸ்வரரு, இவருக்கு என்ன பரிசு வாங்கி கொடுக்குறோன்னு எல்லாரும் ஏங்குவாங்க. ஆனா அவர் மனசு ஏங்காம, நமக்கு யாராவது ஒரு பரிசு கொடுத்தா பரவாயில்லையே, ஆனா ஒரு 5 ரூபா பரிசாவது கொடுங்க, ஏங்குமாமா. அந்த ஏக்கத்தை மக்கள் தீர்க்கிறார்கள் என்று இந்த அகநானூறுல எழுதுறாங்க பாருங்க. மன்னனுக்கு கொண்டு வந்து பரிசா கொடுப்பாங்க, வந்தா போட்டுக்க மன்னா அப்படின்னு. அவரும் வாங்கி போட்டு அப்படி சிம்மாசனத்துல இப்படி உட்காந்து அப்படி ஒரு புன்னகை புன்னகை சிரிப்பாருங்களாமா. அது அகநானூறுல வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் அது 25 வரிகள். நான் ஒரு 5 வரி சுருக்கிதான் சொல்றேன். மேற்கொண்டு இந்த பாடலினுடைய முழு வரிகளையும் என்னுடைய இந்த சேனல் கீழே லிங்க் கொடுத்துறேன், நீங்க பாருங்க அதைய. தருவீழ் மரபின் தென்னவன் மறவன். இங்குதான் நமக்கு என்ன தெரியுதுன்னா, இவர் பாண்டியன் மரபை சார்ந்தவர்னு தெரியுதுங்க. அவ்வளவு மிக தொன்மையான மன்னன் இவர். இந்த மன்னனை பற்றியெல்லாம் நாம் தெரிந்து கொள்வது எதற்காக என்று சொன்னால், நமது வாழ்வும் செம்மைப்படுத்துவதற்கு தான். நம்ம இலக்கியங்கள் வந்து இலக்கணம் இலக்கியங்கள்லாம் வந்து ஏதோ போற போக்குல எழுதலைங்க, இருக்கிற செய்தியை இருக்கிற மாதிரியே எழுதியிருக்காங்க. அதை நாம் நம்மளுடைய வாழ்வில் தேவையான இடத்தில் எடுத்து பயன்பெற்று நம் வாழ்வையும் செழுமையாக்கி கொள்ளுவோம். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.